பாண்டியன் ஸ்டோர் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் சரவணன் வந்து நம்ம தங்கமயில வந்து திட்டிகிட்டு இருப்பாங்க. உங்கள் அப்பா என்ன காரியம் பண்ணியிருக்கான் பார்த்தியா, இப்படி பணத்தை வந்து கையில் வச்சிருக்கான்னு, அவனுக்கு என்ன நாங்கள் சம்பளம் கொடுக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில வந்து அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி, அம்மா இப்படி அப்பா பணத்தை திருடிட்டாருமா, அதுவும் என் புருஷன் முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்காரு அந்த மனுஷன், என்கிட்ட அமௌண்ட்டு தரலையே அப்படின்னு சொல்லும்போது அம்மா உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கான்னு சொல்லி திட்டிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தங்கமயில வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காலையில் லக்கேஜ் எல்லாமே எடுத்துகிட்டு வீட்டை விட்டு வெளியே போகிற மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது, நான் கர்ப்பமாக இருந்தேன்ல, அதை நான் பொய் சொல்லி ஏமாத்துனேன்னு சொல்லிட்டு உங்கள் பையன் வந்து என்ன தினம் தினம் கொடுமை பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் சரவணன் கிட்டேயும் கேட்குறாங்க. ஆனால் அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது கோமதி வந்து எதுக்குடா நீ இப்படி பண்ணுற, நீ மட்டும்தான் நல்ல பையன் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இனிமேல் அப்படிலாம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு மயிலை வந்து அவங்க ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. நீ எங்கள் அம்மா அப்பா கிட்ட பாதி சொன்னியே, நீ முழுசையும் சொல்லியிருக்க வேண்டியதானே, பொய் சொல்ல உனக்கு கத்தா தரணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. எதுக்கு மாமா என்ன இப்படி திட்டுறீங்க அப்படின்னு சொல்லி தங்கமயில் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.